இதாவது அவர் பெருமையாக தான் நினைக்கிறேன் இப்படி ஒரு பயங்கரமான வில்லன் வந்து நம்பியாருங்கிறது நம்பியார் சார் இருப்பார் எம்ஜிஆருக்கு அப்போஸ்டாக இருப்பார் அதுக்காக அவர் கெட்டவர் இல்லை ஆனால் பயங்கரமான வில்லனுங்கிற நம்பியார் சாரை பார்த்தோம்ல அந்த மாதிரி கெட்டவராவோ எம் ஏமாத்துற விஷயமாவோ பயங்கரமான ஒரு பொய் சொல்லி ஏமாத்துற விஷயத்தில் நட்டி சார் அடிச்சுக்க ஆளே இல்லாத மாதிரி தோணுது சார் சார் இப்போ இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன் இங்கே நாங்கள் எல்லாருமே கூடியிருக்கோம் கம்பி கட்டின கதை படத்தோட டீம் எல்லாருமே நான் தான் இந்த படத்தோட இயக்குனர் ராஜநாதன் பெரியசாமி இவர் வந்து இந்த படத்தோட திரைக்கதை அண்ட் வசனம் எழுதினவர் தா முருகானந்தம் இவங்க நடிகர் தெரியும் முகேஷ் ரவி புதுசாக இன்ட்ரடியூஸ் ஆயிருக்காரு ஹீரோவா இவங்க ஸ்ரீரஞ்சனி நட்டி சார் பேரா பண்ணியிருக்காங்க சாம்சர் உங்களுக்கு ஆல்வேஸ் தெரியும் சதீஷ் செல்வம் மியூசிக் டைரக்டர் ஜாவா சுந்தரேசன் சார் ஒரு செகண்ட் நமக்கு அது டக்கு டக்குன்னு என்னன்னா அந்த மூணு இடத்துல இருக்கிறது ஈஸியாக வருது அடுத்து பின்னாடி வரல எனிவே ஜாவா சுந்தரேசன் சார் அவர் ஒரு கலக்கலக்கியிருக்காரு பார்த்துருக்கீங்க சதீஷ் செல்வம் மியூசிக்கல்ல ஒரு அடி அடிச்சிருக்காரு நானும் சதீஷும் தான் ஃபர்ஸ்ட் இந்த ப்ராஜெக்ட் பேச ஆரம்பிச்சோம் அதுக்கடுத்து எங்களோட கேமராமேன் பெரிய பக்கபலம் சூப்பரா பண்ணியிருக்காரு ஜெய் சுரேஷ் இப்ப வரைக்கும் கடைசி வரைக்கும் நின்று தோல் கொடுத்துட்டு இருக்காரு எனக்கும் தயாரிப்பாளருக்கும் தயாரிப்பாளர் ரவி அவர் தான் இந்த நினைச்சப்போ அவர் தான் சாமியார் எனக்கு வேணும்னு பிடிவாதமா நின்றாரு இதுக்காக ஒரு மூணு பண்ணி கொடுத்தேன் நானு மேட்ரு அதுல போயிருச்சு அறிவுன்ற கழுத செத்து ஆனந்தான்ற குழந்தையா பிறக்கும் அந்த ஆனந்தா பிற்காலத்துல அறிவானந்தான்ற சாமியார் ஆவார்னு ஒன்று பண்ணோம் அதுக்கப்புறம் ரெண்டாவது வருஷன் மூணாவதர்ஷன் பண்ணும்போது நண்பர் வந்தார் ஒரு நடிகராக நான் ரசிகராக தான் அவரை கூப்பிட்டேன் உள்ளே வந்தோன்னா அவரோட ஆளுமை வந்து காமெடியில் அற்புதமாக இருந்துச்சு நான் ரெக்வஸ்ட் பண்ணேன் நண்பா எனக்கு காமெடி ஃபஸ்ட் படம் வராது நீங்கள் கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள் டயலாக்லன்னு அதுக்கப்புறம் அவருக்கே தெரியாமல் அவர் ஸ்க்ரீன் பிளேக்குள்ளே இழுத்துக்கிட்டோம் இவர் ஃபஸ்ட்டு முடியாதுன்னு நட்டீசார்ட்ட போயிட்டு நாங்கள் சொன்னோம் நட்டீசர் உள்ளே வந்ததுக்கப்புறம் அவர்கிட்ட சொன்னோன்னா அவர் பேசினார் அதுக்கப்புறம் தான் அவர் உள்ளே வந்தார் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அண்ட் இந்த நேரத்தில் நட்டீசரை நாங்கள் மிஸ் பண்ணுறோம் அவரும் ஃபோன் பண்ணார் உங்கள் எல்லாத்துக்கும் அவரோட நன்றியை தெரிவிச்சுக்க சொன்னாரு அவரோட எல்லா படத்துக்கும் நீங்க தொடர்ந்து ஆதரவு கொடுக்குற மாதிரி இந்த படத்துக்கும் ஆதரவு கொடுக்கணும்னு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்க சொன்னாரு நன்றி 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 சார் நன்றி சார் இல்ல எல்லாத்தையுமே டேரக்டர் டைரக்டர் அதனால் முதல்ல நீங்க உங்களுக்கு தான் முதல்ல தேங்க்ஸ் சொல்லணும் நீங்க இப்போ நீங்க இப்போ எல்லாருமே பெரிய பெரிய ஜாம்பவான்கள் உங்களுக்கு மத்தியில் நிக்கிறதே பெருமையாக நினைக்கிறேன் தவறு செய்தால் தட்டி கொடு தட்டி சொல்லுங்க நல்லது செஞ்சா தட்டி கொடுங்க உங்கள் கையில் தான் இருக்கு உங்களோட தான் நல்லபடியா பண்ணுங்க ஒரு காமெடியாக ஜனரஞ்சமா படமா இருக்கும் நினைக்கிறேன் உங்களுடைய வாழ்த்தும் தான் வேணும் எல்லாருக்கும் வணக்கம் நான் சதீஷ் செல்வம் கம்பி கட்டின படத்தோட மியூசிக் டைரக்டர் படத்தை உங்களோட பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஜாலியா இருந்துச்சு எல்லாருமே வந்து நான் எங்க எங்கெல்லாம் அங்கே எல்லா எல்லாத்திலயுமே சிரிச்சீங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணி படத்தை பார்த்தீங்க என்னோடய ஒர்க்குக்கு வந்து உங்கள் எல்லாேருமே எல்லாருமே நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணிங்க நல்லா இருக்குன்னு சொன்னீங்க ரொம்ப தேங்க்யூ படத்தை வந்து தேட்டரில் வந்து பார்த்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள் உங்களோட ரிவ்யூஸ் தான் வந்து எங்களை அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போய் வளர்க்கும் தேங்க்யூ தேங்க்ஸ் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த படத்தில் ஒரு சுவாரஸ்யமான போர்ஷன் எனக்கு கொடுத்த வாய்ப்பளித்த இயக்குனர் ரவி சாருக்கும் டைரக்டர் ராஜநாதன் பெரிசான் சாருக்கும் முருகானந்தன் சாருக்கும் சீனில் அழகாக என்கரேஜ்மெண்ட் பண்ண நட்டீஸாக இருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள் இந்த படம் ஒரு ஜனரஞ்சகமாக ரெடியாக இருக்குது மக்களுக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஸோ இந்த படத்துக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப தேவை சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லா டீமாக நல்ல பாட்டு நல்ல ஒளிப்பதிவு அழகான ஹீரோ ஹீரோயின்ஸும் ஜோராக ஒரு ஜனரஞ்சகமான படத்தை கொடுத்துருக்கோம் ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ தேங்க்யூ வெரி மச் நட்டியாக நமக்கு எல்லாருக்கும் வணக்கம் நான் ஜெய் சுரேஷ் பேசுகிறேன் இந்த படத்தோட கேமராமேன் நான் இந்த படத்தோட கேமராமேன் ஜெய் சுரேஷ் பேசுகிறேன் இந்த படத்தில் ஒர்க் பண்ணதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதேமாதிரி இந்த டீம் எல்லோருடையும் ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம் நட்டி சார் கூட ஒர்க் பண்ணது சிங்கம் மொழி ஒர்க் பண்ணுது இந்த படம் நல்லா வந்திருக்குன்னு உங்களோட இதில் உங்களோட விஷயத்தில் தெரியுது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு தேங்க்யூ தேங்க்யூ இங்கே வந்திருக்கும் மீடியா எல்லாருக்கும் என்னோடய வணக்கம் என் பேர் முகேஷ் ரவி இந்த கம்பி கட்ட கதையில் கம்பி கட்ட கதை படத்தில் வெற்றியாக நடிச்சிருக்கேன் இது என்னோடய முதல் படம் இந்த வாய்ப்பு கொடுத்த எங்கள் டைரக்டர் ராஜநாதன் பெரியசாமிக்கு நன்றி அண்ட் ப்ரொடியூசர் ரவி சாருக்கு நன்றி உங்க கூட எல்லாேருக்கும் எல்லாருக்கு கூடிய உட்கார்ந்து இந்த படம் பார்த்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அக்டோபர் செவன்டீன்த் படம் ரிலீஸ் ஆகுது தேட்டரில் பாருங்கள் ஓப்பியூ கைஸ் லைக் இட் தேங்க்யூ இ இந்த இடத்துல முகேஷை பற்றி ஒரு விஷயம் சொல்லி ஆகணும் இது அவருக்கு ஃபஸ்ட் படம் மாடலிங்கில் இருந்துருக்காரு நாங்கள் நிறைய ஆடிஷன் வச்சு தான் எடுத்தோம் இந்த வெற்றி கேரக்டரை ஆனால் ஒரே இடத்துல கூட புதுசு அப்படின்ற மாதிரியோ எங்களுக்கு ஒரு கஷ்டமோ இப்போ நண்பனுக்கோ எனக்கோ எவருக்கு கூடவே தான் இருந்தாரு சோ அந்த கஷ்டம் எதுவுமே கொடுக்காம சிங்கிள் டேக்ல அருமையா பண்ணாரு அடுத்த படங்களும் அடுத்து வரும் காலத்தில் ஒரு வாய்ப்பு இருந்தால் அவர் கூட சேர்ந்து பண்ணணும்னு நான் விருப்பப்படுறேன் அந்த மாதிரி ஒரு அருமையான ஆக்டர் சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ ஹீரோயின் வாங்க எல்லாருக்கும் வணக்கம் நான் ஒரு மலையாளி பெண்ணண்ட பேரு ஸ்ரீரஞ்சினி നിങ്ങളെല്ലാവർക്കും ഈ മൂവി പിടിക്കുമെന്ന് ഒത്തിരി ആഗ്രഹിക്കുന്നു ആൻഡ് ഐ ആം റിയലി സോ ഗ്രേറ്റ്ഫുൾ ആൻഡ് താങ്ക്ഫുൾ ദാറ്റ് യു ആൾ ഹാവ് കം ഇയർ രൊ സന്തോഷം നിങ്ങൾ എല്ലാവരും ഇവിടെ പ്രസൻറ്റ് ഉണ്ട് മൈ മോമൻ ഡാഡ് ആർ ഓൾസോ സോ ഐ ആം റിയലി സോ താങ്ക്ഫുൾ ഇവരെല്ലാവരും രൊ സപ്പോർട്ട് പണിയിട്ട് ആൻഡ് ഇയർ ഐ ആം ആൻഡ് ഐ ഹോപ്പ് യു ആൾ റിയലി ലൈക്ക് ദ മൂവി ഇത് ഒക്ടോബർ സെവൻറ്റീൻ ദിവാ കളർഫുൾ മാസ് പടം സോ ഐ ഹോപ്പ് എവ്രിബഡി ലൈക്സ് ഇറ്റ് രൊ താങ്ക്സ് ഇവിടെ വന്നേന്ന് താങ്ക് യു സോ മച്ച്

இந்த மாதிரி நிறைய காமெடி சீன்ஸ் இவர் அள்ளி கொட்டியிருக்காங்க ஸ்க்ரீன் பிளேலையும் டயலாக்லையும் அண்ட் சரவணன் எங்க கோ டைரக்டர் ரொம்ப கொஞ்சம் வாங்க அவர் இந்த இடத்துல நான் தவிர்க்கவே முடியாது எனக்கு எனக்கு ஃபஸ்ட்டு படம் ஃபஸ்ட்டு படம் ஒரு காமெடி படமா அமைஞ்சுது ஸ்கிரிப்ட் பண்றதுக்கு ப்ரொடியூசர் கேட்ட மாதிரி நம்ம பண்ண முடிஞ்சுது அதுக்கு அடுத்து நம்ம ஒரு திரைக்கதை அமைக்கணும் டயலாக்ஸ் எழுதணும்னும் போது நம்ம எழுதி திருப்தி வரல அப்போ எனக்கு நண்பர் முருகானந்தம் முள்ள வந்தாரு பெரிய ஆளுமையா இருந்துச்சு அவரு கூட வந்தவர் தான் சரவணன் அவரும் ஒரு இயக்குனர் இவர் ஒரு இயக்குனர் எனக்கு ஒரு பெரும் பெரிய பலமா இருந்தாங்க நான் அடுத்த படங்கள் பண்ணும் போதும் இவங்களெல்லாம் தவிர்க்க முடியாம ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாகிற மாதிரி ஆயிப்போச்சு நான் இப்போ மைண்ட்ல எழுத ஆரம்பிச்சாலே ஜவா சுந்தரேசன் சார் முதல்ல நிக்கிறாரு எனக்கு ஃபர்ஸ்ட் அவரை தான் நான் பிக்ஸ் நட்டி சார் ஒரு பிம்பமாவே வந்துட்டாரு எல்லாருமே ஒரு குடும்பம் மாதிரி ஆயிட்டாங்க எங்களுக்கு இப்போ நான் திருப்பி நண்பர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் அந்த தான் அது பண்ண இந்தியாவில் வந்து பெரும்பாலும் நிறைய பெரிய பெரிய பண முதலாளிகள் வந்து நாட்டையை சுற்றிட்டு போயிருக்காங்க விஜய் விஜய மேலையா போன்ற நாட்கள்லாம் வந்து நிறைய இந்தியாவோட பணத்தை வந்து சுருந்துட்டு போயிருக்காங்க இந்தியாவில நான் அவங்க வந்து புடிச்சு கொண்டு கொண்டு வரல நாட்டுக்கு துணிச்சலை எப்படி நீங்க அவங்கள வந்து மெயின் பண்ணி நீங்க இந்த காமெடியா கொண்டு கொண்டு வரல அதாவது ஆக்சுவலாக என்னன்னா இது வந்து முழுக்க முழுக்க ஹியூமர் அவ்வளவுதான் காமெடிங்கிற அந்த எண்ணத்தோட பண்ணதுதான் யாரையும் வந்து அவங்கள குறிப்பிட்டு செய்யணும் இவங்களை குறிப்பிட்டு வைக்கணும் அப்படின்னு எந்த அரசியல் உள்நோக்கமோ யாரையும் வந்து பர்டிகுலரா நோட் பண்ணி சொல்கிறது அப்படிலாம் இல்ல முழுக்க முழுக்க காமெடியா மட்டும் பாருங்க தலைவா வேற எதுவுமே இல்ல இல்லை சார் இன்னொரு விஷயம் சார் இப்ப நீ கரெக்டாக கேள்வி என்ன சார் என்ன சார் புரியல இல்ல பல பேரும் சொல்லல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யார் யாரையா அப்படின்னு உங்களுக்கு உங்களுக்கே வரலாறு சொல்லணும் உங்களுக்கு திரும்பி ரீவென் பண்ணி இந்த சாமியார் வேஷம் போட்டு என்னென்ன பண்ணிருக்காங்கன்னு தெரியும் உங்களுக்கு அது உங்களுக்கே தெரிஞ்சதுதான் அந்த மாதிரி அவர் அந்த மாதிரி ஆளுங்கள்ல இருக்காங்க இருக்காங்கங்கிறது உண்மைதானே அந்த உண்மையை நாங்க பிரதிபலிச்சிருக்கோம் அவர் நண்பர் கேட்டாரு இந்த இடத்துல அவங்க எல்லாம் கொடுக்கல நீங்க அவங்களை பத்தி யூஸ் நஜத்துல கொடுக்கல அட்லீஸ்ட் இப்படியாவது நம்மளால வாங்க முடியுமா ஒரு கற்பனை இல்லைன்னு ஒரு ஆசை தான் யாரும் குறிப்பிட்டு ஆமா நீங்க ஆக்சுவலா ஒரு சரிங்க சார் ஆ ஒரு பாசிட்டிவா போயிட்டு இருக்கு சார் பாசிட்டிவா போயிட்டு இருக்கு ஆமா சார் நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க ரெண்டு ஹீரோயினும் இருந்தும் அவங்கள சரியா பயன்படுத்தணும்னு அந்த கிளாமர் பாயிண்ட் எல்லாம் நம்ம முகேஷ் ரவியை எடுத்துக்கிட்டதுனால அவங்களுக்கு கொடுக்க முடியாம போயிடுச்சு

அவ்வளவு பெரிய பலம் வந்து அக்கௌண்ட் டிரான்ஸ்பர் மாற்ற முடியாது ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல போனாலே வந்து மக்கள் பாப்பாங்க

தமிழ்நாட்டுல இருக்கிற ஹீரோக்கள்ல சார் தான் கரெக்டா இருப்பாருங்கிறது எங்க எல்லாத்துக்குமே ஒட்டுமொத்த ஒத்த கருத்தர் தான் ஆமா சொல்ற தப்பு இல்லையா சார் அவருடைய சதுரங்க வீட்டை பார்த்ததுல இருந்து அடுத்தவங்களை வந்து பேசி மெஸ்புரிசம் மாதிரி பண்ணி அந்த காசை வந்து ஆட்டையை போடுற விஷயத்துல சாருக்கு ஈடு இல்லைங்கிற மாதிரி இருக்கு இதாவது அவர் பெருமையா தான் நினைக்கிறேன் இப்படி ஒரு பயங்கரமான வில்லன் வந்து நம்பியாருங்கிறது நம்பியார் சார் இருப்பார் எம்ஜிஆருக்கு ஆப்போஸ்டா இருப்பாரு அதுக்கு அவர் கெட்டவர் இல்லையா ஆனா பயங்கரமான வில்லன் நம்பியார் சார பார்த்தோம்ல அந்த மாதிரி கெட்டவராவோ எம்ம ஏமாத்திர விஷயமாவோ பயங்கரமான ஒரு பொய் சொல்லி ஏமாத்திர விஷயத்த நட்டி சார் அடிச்சுக்க ஆளே இல்லாத மாதிரி தோணுது சார் கான்மேன் அப்படின்னு போது சார் கான்மேன் அப்படின்னு போது அப்படின்னும் போது நீங்க வந்து சதுரங்க வேட்டையை வந்து அவாய்ட் பண்ணிட்டு வர முடியாது இல்லைங்களா அப்படி வரும்போது அது நட்டிசா தான் சார் ரிசம்பிள் ஆகும் சார் ஒரு ஒரு படம் வந்து ஒரு ஒருத்தர் ஞாபகப்படுத்தும் ஏமாத்துறதுனா டக்கு நட்டிசா ஞாபகப்படுத்துது சார் எந்த அமைப்புகள் இல்ல சார் நம்ம யாரையுமே புண்படுத்தல யாரையுமே கஷ்டப்படுத்தல அதாவது சும்மா அப்படி பார்த்தோமா ஜாலியாக கைத்தட்டு ரெஜிச்சமா தான் சார் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி உள்ள போல சார் சென்சார் ஆமா சார் ஓகே பண்ணி ஆமா சார் ஆமா சார் அது அவங்க தான் நம்மளுக்கு சென்சார் தானே சார் தலைமை அவங்க சொன்னது ஓகே தானே நல்ல ஒரு காமெடி படம்னு சொன்னாங்க சார் ஆமா

அதை மீறி அவர் வந்து சின்ன வயசுல இருந்தே வீட்டில் வந்து இந்த பெரிய பெரிய ஆன்மீக சம்பந்தமான பாடல்கள் இருக்குல்ல அத மனப்பாடம் பண்ணி வச்சிருக்காரு ஆக்சுவலா அதை அவர் சொல்ல சொன்னா ஹவர் சொல்லுவார் போல அவ்வளவு மைண்ட்ல வச்சிருக்காரு கோலார் அவர் கோலார் பதிகம் சிலப்பதிகாரம் மணிமேகலாம் பயங்கரமா சொல்றாரு ஆனா அவர் சொன்னதுலேயே ஒரு ஹைலைட் ஆன விஷயம் வந்து சாம்சபக்ஷம் சாம்சபம்